என்னன்னா, நம்மளால முதலாளித்துவத்தை வீழ்த்த முடியும், இந்த சிஸ்டம் நம்ம வீழ்த்த முடியும். ஸோ நீங்க அலையன்ஸ் வைக்க வேண்டியது யாரு கூடனா தொழிலாளர்களோட, சாதாரண மக்களோட, பாதிக்கப்பட்ட மக்களோட தான் நீங்க அலையன்ஸ் வைக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பாஜகவை வீழ்த்துறதுக்காக நாங்க திமுகவோட அலையன்ஸ் வைக்கிறோம்னு சொல்றீங்க. உண்மை அது கிடையாது. உங்களுக்கு சீட்ஸ் வேணும், உங்களுக்கு டொனேஷன்ஸ் வேணும், அதான் உண்மை. ஆனா நீங்க பாஜகவை ஒரு சாக்கு போக்கா யூஸ் பண்றீங்க. எனக்கு சீட்ஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்லங்க, எனக்கு 4% ஓட்டு மட்டும் வந்தா போதும். என்டிகே அப்படிதான் நிக்கிறாங்க, எனக்கு 8% ஓட்டு இருந்தாலும் பரவாயில்ல, சீட்ஸ் வரலாலும் பரவாயில்ல. அதே மாதிரி நீங்களும் நிக்கலாமே, எதுக்கு உங்களுக்கு திமுக தேவைப்படுது? ஸோ நீங்க ஒன்ஸ் நீங்க திமுகவோட போய் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னா, உங்க கொள்கைக்கு எதிரான ஒரு ஆளோட போய் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னா அதோட நீங்க முடிஞ்சீங்க. அதுக்கப்புறம் நீங்க க்ரோ ஆக முடியாது. அதுவும் திமுக இங்க அப்ரஸர்மாங்கல்ல, ஒடுக்கக்கூடிய இடத்துல திமுக இருக்காங்க, அதிகாரத்துல மேல இருக்காங்க. கம்ப்ளீட்டா இங்க இருக்கக்கூடிய மீடியாவா இருக்கலாம், இங்க இருக்கக்கூடிய என்டையர் என்வாரன்மெண்ட், பொலிட்டிக்கல் என்வாரன்மெண்ட்டே அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகள்லாம் ஃபுல் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. அதிமுகனால இதெல்லாம் பண்ண முடியல. அதனாலதான் ஒடுக்கக்கூடிய இடத்துல திமுக இருக்காங்கன்னு சொல்றேன். அவங்களோட போய் நீங்க கூட்டணி வைக்கிறீங்கன்னா அது எப்படி அபத்தமா இருக்குது. இங்க தமிழ்நாட்டுல பவர்ஃபுல்லான இடத்துல பாஜக இல்ல, இங்க திமுக தான் இருக்காங்க. ஸோ அவங்களை எதிர்த்து நான் ஒரு கேள்வி கேட்க மாட்டேன், அதிகாரத்தை நோக்கி எதுவும் நான் பண்ண மாட்டேன். ஆனா அவங்களோட அந்த அரவணைப்பின் கீழே நான் இருப்பேன், சொகுசா வாழ்ந்துட்டு இருப்பேன் அப்படின்னா நீங்க அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அதான் நான் சொல்ல வரேன். நீங்க உங்களோட எதிரி யாருன்றதை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணணும். திராவிடம் தான் என்னோட எதிரி அப்படின்னா உங்களுக்கான சித்தாந்தம் தமிழ் தேசியம். அப்ப நீங்க தமிழ் தேசியத்தை யூஸ் பண்ணி திராவிடத்தை வீழ்த்தலாம், ஆரியத்தை வீழ்த்தலாம், எல்லாமே பண்ணலாம். அந்த சக்தி தமிழ் தேசியத்துக்குள்ள இருக்குன்னு நம்புறனாலதான் நீங்க தமிழ் தேசியவாதியா இருக்கீங்க. இல்ல ஆரியத்தை தமிழ் தேசியத்தால வீழ்த்த முடியாது அப்படின்னா ரைட், தமிழ் தேசியத்தை தூக்கி போட்டு நீங்க இப்ப திராவிடத்துல போய் சேர்ந்துக்கோங்க. அதுக்கான எல்லா ஃப்ரீடமும் உங்களுக்கு இருக்கு. ஆனா நீங்க மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய அந்த சக்தி தமிழ் நேஷனலிசம் இருக்குன்றதை நம்புறனால நீங்க இங்க இருக்கீங்க. ஸோ அப்ப அந்த பிரின்சிபல் படி நீங்க செயல்படணும். அப்புறம் உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க டைல்யூட் பண்ண முடியாது. இல்ல நான் வந்து இப்படி போவேன் அப்படி போவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ நான் எதிர்பார்க்கிறது என்னன்னா, ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டில இருந்து நீங்க வெளில போறீங்கன்னா அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு அதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நீங்க வெளியே போகும்போது சில அதிருப்திகள் இருக்குல்ல, இந்த தலைவர் சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, இன்னும் பெட்டரா செயல்படலான்ற சில அதிருப்திகள் இருக்குல்ல, அந்த அதிருப்தியின் அடிப்படையில தான் நீங்க வெளில வரீங்க. சோ அவங்க சில விஷயங்கள் செய்யல, அந்த விஷயத்தை நீங்க வெளில போய் பெட்டரா செய்யுங்க. என்டிகே டிஎம்கே சரியா அட்டாக் பண்ணலன்னா நீங்க பெட்டரா அட்டாக் பண்ணுங்க. சீமான் சரியான லீடரா இல்லைன்னா நீங்க அதை விட பெட்டரான லீடரா இருங்க. சோ இன்னும் பெட்டரான தமிழ் நேஷனலிஸ்டா இருங்க. நீங்க இவங்களை